ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து Bombay model, white stone, enamel வச்சது, கோல்டு, 916 ஹால்மார்க்கு. இது வந்து அட்டிகை, கல் அட்டிகை, மான் டிசைனு. இது ட்ரெடிஷ்னல் மாடலு. வெள்ளை கலருக்கு கல்லுக்கு பதிலாக வேறு கூட வச்சுக்கலாம். மானு இதெல்லாமே ரொம்ப ட்ரெடிஷ்னல் டிசைன்ஸு. இது வளையல். இது வந்து பெங்களூர் டிசைனு மாடலு. பெங்களூர் மாடல்லையே கொஞ்சம் அந்த கை செயின் மாதிரியும் சேர்ந்து இருக்கும் அது. இது அட்டிகை, லட்சுமி, கஜலட்சுமி. ரெட் ஸ்டோனுக்கு பதிலாக இது ரூபி. ரெட் ஸ்டோனுக்கு பதிலாக ப்ளூ கலரு இல்லை க்ரீன் கலர் கல் கூட வச்சுக்கலாம். பார்க்க நல்லாயிருக்கும். ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றுற மாதிரி நான் உங்களுக்கு வச்சு தரேன். இது பெங்களூர் டிசைனு வளையல், 3 பவுன் வரும். நடுவில் எனாமல் கல்லும் வச்சுக்கலாம், சாதா கல் ஏதாச்சும் வச்சுக்கலாம். இல்லை ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சுக்கணும் அப்படின்னா கூட வச்சுக்கலாம். இது மயில் டிசைனு. இல்லை மயில் கழுத்து கலரு கல் வேணும்னாலும் மயில் கழுத்து கலர் கல் வச்சுக்கலாம். இது வந்து 3.5 பவுன் வரும். 3.5 பவுனு. கழுத்துக்கு மேலே செயின் வர மாதிரி இருந்தால் அது அரை பவுனு சேர்ந்து வரும். இல்லை நாங்கள் கயிறு போட்டுக்கிறோனாலும் கயிறு ஒன்றும் பெருசாக வராது. இது பெங்களூர் மாடல் தான். இது கை செயின்லேயே சின்னதாக ஜால்ரா வச்ச மாதிரி செயின். இது இந்த சுடிதார் போடுறவங்களுக்கு இல்லை ட்ரெடிஷன் மாடர்ன் ட்ரெஸ் போடுறவங்களுக்கு இந்த இது சரியாக இருக்கும். இந்த அட்டிகை வந்து ஒயிட் கலர், ஃபுல்லாக ஒயிட் கலர் கல். இது ஒயிட் கலர் கல்லுக்கு பதிலாக சிவப்பு கலர் கல், ப்ளூ கலரு, பச்சை கலர் வரிசையாக வச்சுக்கலாம். இல்லை கலர் ஸ்டோன் கலந்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாம். இது 3.5 பவுன்லேருந்து 4 பவுன் வரைக்கும் வரும். இந்த ஜால்ரா ஒன்றுக்கு பதிலாக லைனாக இன்னும் ஒரு 5-6 கூட வச்சுக்கலாம். இது பாம்பே டிசைன் வளையல். இந்த எனாமல் கல்லுக்கு எனாமலுக்கு எனாமல் பூசுறதுக்கு பதிலாக கல்லும் வச்சுக்கலாம். எனாமல் கலரு எல்லா கலர்லேயுமே இருக்குது. நீங்கள் இந்த கலர் தான் என்ன இல்லை, நீங்கள் எந்த கலர் கேட்டிங்கனாலும் நாங்கள் உங்கள் முன்னாடியே பூசி தரோம்.
இது அட்டிகை. அதான் முன்னாடி ஸ்டோன் பார்த்தீங்களா, ஒயிட் ஸ்டோன், அதுலேயே இது கலர் ஸ்டோன் கேட்டிருக்கிறாங்க, அந்த ஸ்டோன் இது. இது 3.5லேருந்து 4 பவுன் வரைக்கும் வரும். கீழே சிவப்பு ஜால்ராக்கு பதிலாக வெள்ளை கலரு, இல்லை வெள்ளை கலரில் முத்து, இல்லை முத்து ஒரிஜினல் முத்து வச்சுக்கலாம், அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது பாம்பே டிசைன் வளையல். இது வளையல் இப்படி தான் நான் உங்களுக்கு மாடல் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் கலர் வேணும்னா கூட அதே மாதிரி பார்த்து வச்சுக்கலாம். இது 916 கோல்டு தான், கோல்டு பிளேட்டு. இது வந்து இதுவும் கல்லட்டியை. இந்த ப்ளூ கலருக்கு பதிலாக வெள்ளை கலர் கல், இல்லை சிவப்பு கலர் கல், இந்த மாதிரியும் வச்சுக்கலாம். இந்த கல் எல்லாம் தனி எடை தரோம் நாங்கள். எதையும் உங்கள் தங்கத்தோடு சேர்த்த மாட்டோம், உங்கள்கிட்ட காமிச்சிட்டு தான் எடை போடுவோம். இது எல்லாமே பழைய டிசைன். இன்னும் இப்போ வந்து பழைய டிசைனில் தான் மறுபடியும் பிள்ளைங்க எல்லாம் விரும்பி போடுறாங்க. இந்த டிசைன்லாம் உங்களுக்கு கிடைக்காத டிசைனு. இதுவும் நடுவில் அந்த எனாமல் போட்டிருக்குது வளையல். அந்த வளையல் எல்லாமே இந்தவுமே இப்போல்லாம் கிடைக்காது யாருக்கும். இந்த டிசைன்லாம் நாங்கள் ஸ்பெஷலாக எடுத்து வச்சுருக்குறோம், உங்களுக்கும் ஸ்பெஷலாக காமிக்கிறோம். இது கல்லட்டியை தான், white colour stone. White colour ஸ்டோனுக்கு பதிலாக இல்லை நடுவில் ஒரு கல்லுக்கு வேறு கலர் கல், ஒரு வரி வேறு கலர் கல், அந்த மாதிரியும் வச்சு போடலாம். போடவே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒன்று இந்த காலேஜ் பிள்ளைங்களுக்கு கழுத்தில் அட்டிகை மட்டும் போட்டால் போதும், அவ்வளோ அழகாக இருக்கும். இது பாம்பே மாடல் தான். அந்த ஒயிட் ஸ்டோனுக்கு பதிலாக உங்களுக்கு ஏதாச்சும் கல் வேணும்னா கூட வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 3 பவுன் தான் வரும், பெருசாக ஒன்று பவுன் வராது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே 916 ஹால்மார்க் தான். Bye friends, keep in touch.